உண்மைகள் இல்லாத உறவுகளுடன் நாம் ஒட்டி கொண்டிருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. பல தருணங்களில் உயிருள்ள உறவுகளில் யார் முக்கியம் என்பதை உயிரற்ற பணமே முடிவு செய்கிறது. நீ தோற்றாலும் நம்பிக்கையோடு இரு, ஆனாலும் யாரையும் நம்பி தோற்றுவிடாதே, அதன் வலி மிக கொடியது. எல்லா உறவுகளிடமும் எப்போதும் விட்டு கொடுத்தே பழகாதீர்கள். பிறகு ஒரு முறை மறுத்தாலும் நீங்கள் கெட்டவராக அடையாளப்படுத்தப்படுவீர்கள். இந்த வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, நீ மற்றவர்கள் மனதில் வாழும் வரை. நாம் மாறிவிட்டோம் என்பதை விட பலரும் தந்துவிட்டு போன வலிகள் நம்மை மாற்றிவிட்டது என்பதே உண்மை. பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இங்கு பலரது வாழ்க்கையாக உள்ளது. ஒருவரை மன்னித்து விடும் அளவிற்கு நல்லவராக இருப்பது தவறில்லை, ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக மட்டும் இருக்காதீர்கள். போலியான மனிதர்கள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் பேசுவார்கள். உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன்மீது அன்பு வைத்து உள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கு தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. கட்டாயத்தினால் காட்டப்படும் அன்பு கண்டிப்பாக ஒருபோதும் நிலைக்காது. போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் அவ்வளவு கொடுமையானது அல்ல. உன்னை மதிக்காத உறவுகளின் வீட்டில் மரமாய் உயர்ந்து நிற்பதை விட உன் சொந்த வீட்டில் கால் மிதியாய் இருப்பதே மேல். நம் சவால்களை நாமே எதிர்கொள்ளும் போதுதான் மன வலிமையும் தன்னம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கிறது. ஒரு முட்டாளின் முழு வாழ்க்கையும் புத்திசாலியின் ஒரு நாள் வாழ்வுக்குச் சமம். வாழ்க்கையில் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடாது. வெற்றி என்பது கடினமாக உழைப்பவர்களை விட கவனமாக உழைப்பவர்களுக்கே எளிதில் கிடைத்துவிடும். விழிகளை திறந்தால்தான் ஒளி தெரியும், எழுந்து நடந்தால்தான் வழி பிறக்கும், தேடி திரிந்தால்தான் உனக்கு வேண்டியது கிடைக்கும். ஐந்து வினாடி புன்னகை ஒரு புகைப்படத்தை அழகாக்கும் என்றால் என்றென்றும் புன்னகை உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு அழகாக்கும் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நீ அடுத்தவர்களுக்காக விளக்கை ஏற்றினால் உனது பாதையும் வெளிச்சம் பெறுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வீணாய் கழித்த நாட்கள் திரும்ப வேண்டுமா? அப்படியானால் இப்பொழுதே உங்கள் கடமையை செய்ய துவங்குங்கள். முடியாதவன்தான் அடுத்தவனை பற்றி விமர்சனம் செய்து கொண்டிருப்பான். தன்னால் முடியும் என்று நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான்.
நிம்மதியான வாழ்க்கைக்கு நாம் யாரையும் காயப்படுத்தாமல் இருந்தாலே போதும். ஒருவேளை நம்மை அறியாமல் காயப்படுத்தினாலும் அதை நியாயப்படுத்த வேண்டாம். உன் இலக்கை பார்த்து மற்றவர்கள் சிரித்து கேலி செய்யவில்லை என்றால் உன் இலக்கு மிகச் சிறியது என்று அர்த்தம். உறவில் உரிமையை கொடுங்கள், வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுங்கள், அன்பில் உண்மையை கொடுங்கள், நட்பில் நேர்மையை கொடுங்கள். சந்தோஷம் தானாகவே உங்களை தேடி வரும். நீ சம்பாதிக்கும் சாபங்கள் உன் சந்ததியைத்தான் பாதிக்கப் போகிறது. கொஞ்சம் புண்ணியத்தையும் சேர்த்து வை, உன் சாம்பல் கூட சாதிக்கும். மரணத்தை நெருங்கிக் கொண்டிருப்பவனுக்கு துணை நிற்பது அவன் செய்த தர்மம். செல்வத்தை சேர்க்க துணை நிற்பது அவரவர்களின் முயற்சி. காசு, பணம், நிலம், வீடு வாசல் என்று கேட்டுக்கொண்டே இருந்த மனிதன்தான் ஒரு கட்டத்திற்கு மேல் நிம்மதி மட்டும் இருந்தால் போதும் என்று சரணடைந்து விடுகிறான் இந்த வாழ்க்கையிடம். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை, நம் அன்பு புரியாதவர்களிடமிருந்து விலகி போவதும் தவறில்லை. படிப்பு கற்றுத்தரும் பாடங்களை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தருகிறது. உன்னை சுற்றியுள்ள யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லையா? அப்படியானால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். அளவு என்பது உப்புக்கு மட்டும் இல்லை, சில உறவுகளுக்கும் தான். கூடினாலும் குறைந்தாலும் கடைசியில் குப்பைக்குத்தான். உங்களுக்கு எது வேண்டாமோ அதை பற்றி சிந்திக்காமல் எது வேண்டுமோ அதை பற்றி மட்டும் சிந்தியுங்கள். இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் இனிய நாளாகவே அமையும். தினசரி தேதியை கிழிப்பது போல உங்கள் கவலைகளை தினமும் கிழித்து எறிந்து விடுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான புதிய நாளாய் எண்ணி வாழுங்கள். உடலில் இருக்கும் குறையல்ல ஊனம், என்னால் முடியாது என்று உங்கள் மனதில் எண்ணும் எண்ணமே ஊனம். நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டீர்கள் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் நீங்கள் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதில்தான் உள்ளது உங்கள் தன்னம்பிக்கையின் வெற்றி. யாரேனும் உங்களை ஏளனம் செய்தால் ஒரே ஒரு புன் சிரிப்பு போதும், நாம் செய்தது தவறு என்று அவர்களே உணர்வார்கள். ஒவ்வொரு தடைகளுக்கு பின்னாலும் இறைவன் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்பிக்கிறான் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள்தான் சிறந்தவர் என்று உங்களை நம்புங்கள். எத்தனை கடினமான இலக்குகளையும் சுலபமாக எட்டிவிடலாம். மனதை எப்போதும் பூந்தோட்டமாக வைத்திருங்கள். அப்போதுதான் அதில் குப்பைகள் விழுந்தாலும் உரமாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் எதை கண்டு பயப்படுகிறீர்களோ அதை நேருக்கு நேர் சந்திக்க தயாராகுங்கள். உங்களின் பயம் செத்து போவதை காண்பீர்கள். தோல்வி என்பது நீங்கள் தோற்று போய்விட்டீர்கள் என்பதன் அர்த்தம் அல்ல, நீங்கள் இன்னும் வெற்றி பெறவில்லை என்பதன் பொருள்தான் அது.
உன்னை தூக்கிவிட அந்த இறைவன் இருக்கிறான். அதனால் உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து ஒருபோதும் கலங்காதே. தேவைப்படும் பொருளாக இல்லாமல் தேடப்படும் இதயமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை அழகானதாக மாறும். நம்பிக்கை இல்லாத மனிதர்கள் வாழ்வதே கடினம். நம்பிக்கையோடு இருப்பவர்கள் வீழ்வது கடினம். அவரை வீழ்த்துவதும் கடினம். எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். சிரிக்க வைப்பது அழகுதான். ஆனால் அதைவிட அழகு யாரையும் கண்ணீர் சிந்த விடாமல் பார்த்து கொள்வது. நீ நல்லவன் என்பதால் உன்னை யாரும் ஏமாற்ற மாட்டார்கள் என நினைப்பது நீ சைவம் என்பதால் சிங்கம் உன்னை சாப்பிடாது என நம்புவதற்குச் சமமாகும். சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகுகள் இல்லாத பறவைக்குச் சமமாகும். நம்பிக்கையை விட நல்ல நண்பன் இல்லை. சிந்தனையை விட சிறந்த ஆசிரியர் இல்லை. வீசுகின்ற வாசனையை பொறுத்துதான் மலர்கள் மதிக்கப்படுகின்றன. அதேபோல பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்துதான் மனிதர்களும் மதிக்கப்படுகிறார்கள். பணம் அதிகமாக இருந்தால் உன்னை உனக்கே தெரியாது. பணமே இல்லாவிட்டால் உன்னை யாருக்குமே தெரியாது. அளவுக்கு அதிகமான அன்பு முதலில் பிரமிக்கப்பட்டு ரசிக்கப்பட்டு பிறகு தொல்லையாகி சலிப்படைந்து இறுதியில் உதாசீனப்படுத்தப்படுகிறது. எல்லா செல்வங்களிலும் மிகப்பெரியது போதும் என்ற மன திருப்தி. எல்லா லாபங்களையும் விட உயர்ந்த லாபம் நோயற்ற உடல்தான்.